மீண்டுமாக இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட் இதன் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். போன முறை நாம் ஒருவேளை எருசலேமுக்குள் இவர்கள் நுழைந்து யுத்தம் எருசலேமுக்குள் வருமானால் அதில் டோம் ஆஃப் ராக் அப்படிங்கிற இடத்தை இவங்க கை வச்சு அந்த ராக் அந்த மாஸ்கை ஏதாவது செய்வாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும், என்ன நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் தான் முடிச்சிருந்தோம். இப்போ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட் ஆரம்பித்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சா ஸ்டாம், அதாவது அந்த அலெக்சா மாஸ்கை பேஸ் பண்ணி தான் ஆரம்பிச்சிச்சு. இது இப்போ சுற்றி எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் அந்த பகுதியில் மட்டும் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி இந்த யுத்தம் கிட்ட போய்கிட்டே இருக்குது. அதாவது அந்த இடத்தை மீட்கும் வரை ஓய மாட்டோம் அப்படிங்கிறது தான் ஹமாஸினுடைய தீர்மானம். அதுக்கு உதவி செய்யக்கூடிய நாடுகள். இந்த இடத்தை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய தீர்மானம், அதற்கு உதவி செய்யக்கூடிய நாடுகள். இப்போ எருசலேமுக்கு வெளியே காசா ஸ்ட்ரிப்பில் நடந்து கொண்டிருந்ததான யுத்தமானது கொஞ்சம் கொஞ்சமாக எருசலேமுடைய வாசல் வரைக்கும் வந்துருச்சு. எருசலேம்லையும் நிறைய சைரன் சத்தங்கள் கேட்குது, நிறைய பதட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை எருசலேமுக்குள் யுத்தம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த இஷ்யூவில் வருமா, இந்த அல்லசா ஸ்டாம் இந்த இஷ்யூவில் வருமானா வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி உள்ளே நுழைந்தால் கண்டிப்பாக எருசலேம் மிகப்பெரியதான ஒரு முற்றுகை போடப்படும். அது நாம் இவங்களை வச்சு சொல்லலை, சகரியா புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தை வச்சு நம்ம சொல்கிறோம். அங்கே எருசலேம் அவருடைய சேனைகளால் சூழப்படும் அப்படின்னு இருக்கு. அப்படி சூழப்படும் போது எருசலேமை சுற்றிலும் இந்த சண்டைகள் ஆரம்பித்து இந்த அல்-அக்ஸா மாஸ்க் இருக்கிற இடத்தை எடுக்க ஹமாஸும் வருவாங்க. அதை விட்டு கொடுக்காம இஸ்ரேலும் போராடுவாங்க. இதன் முடிவு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சுற்றி இருக்கிற 6க்கும் மேற்பட்ட மாஸ்குகள் இடிக்கப்பட்டு விட்டன அல்லது அது பாதிக்கப்பட்டு விட்டது. அதன் மாதிரி இந்த அல்-அக்ஸா மாஸ்கும் பாதிக்கப்படும். அதனுடைய அது இடிக்கப்படுமோ பாதிக்கப்படுமோ அது ஏதோ ஒன்று நடக்கும். அந்த இடத்திலிருந்து தான் இந்த மூன்றாம் உலகத்தினுடைய மையப்புள்ளி ஆரம்பிக்கும். அதுலேருந்து ஆரம்பித்து உலக நாடுகள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் போவாங்க. இந்த மூன்றாம் உலக யுத்தத்தினுடைய ஆரம்பம் வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி அது 4வது முத்திரைக்கான அடையாளமாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் இந்த யுத்தம் வெடிக்கும். அந்த யுத்தத்தில் 4 வகையான மிக முக்கியமான பேரழிவுகள் பூமியில் நடக்கும். அதில் ஒன்று தான் இந்த யுத்தம், பட்டயம்னு இருக்குது. அந்த பட்டயத்துக்கான முகாந்திரமாக இது இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. ஸோ சகரியா 12 சொல்லப்பட்டபடி இப்பொழுது எருசலேமை பாரமான கல்லாக மாற்றி இருக்கிறாரு. இப்போ சேனைகள் அதை சூழ தொடங்க போகிறது. அதற்கு பிறகு 6வது வசனம் அங்கே நிறைவேற தொடங்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள், அதாவது எருசலேம் மீண்டுமாக அந்த இடம் அவர்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். அதாவது இஸ்ரேல் கையிலுக்கு தான் போகும். அது முழுவதுமாக இஸ்ரேல் கைக்கு கிடைத்த பிறகு அந்த இடத்துல அவர்கள் மூன்றாவது தேவாலயத்துக்கான தங்கள் வேலைகளை செய்ய தொடங்குவார்கள். இதுதான் வேதத்தின்படி சொல்லப்பட்டிருக்கிற காரியம். அதற்கான ஆரம்ப நிலையாக தான் இது பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த யுத்தம் அப்படி போகும், இப்படி போகும், எப்படி வேணா போகும். ஆனால் வசனம் ஒரு நாளும் மாறாது. ஒருவேளை இது அந்த யுத்தமாக இருக்குமானால் முடிவு அப்படித்தான் இருக்கும். மூன்றாவது தேவாலயம் அவர்களுக்கு வருவது நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது ஒரு அடையாளம். அது உலகத்தினுடைய முடிவுக்கான அடையாளம். இந்த மாஸ்க் இடிஞ்சாலோ அங்கே ஆலயம் வருவதற்கான ஆயத்தப்பட்டாலோ உலகம் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது கிட்டத்தட்ட 2000 வருஷம் கழிச்சு திருப்பி நடக்கிற சம்பவம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி கிபி 70ல் இந்த தேவாலயம் இடிக்கப்பட்டுச்சு. திருப்பி அங்கே கட்ட போறேன்னு சொல்ல போகிறாங்க. அது மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உலகளாவிய பிரச்சனையாக அது மாறும். அதுக்கப்புறம் 7 வருஷம் உபத்திரவ காலமெல்லாம் இருக்குது. அதுக்கு நடுவில் இது எல்லாமே நடக்க போகுது. இவைகளுக்கு நடுவில் தான் நமக்கு நாம் எதிர்பார்க்கிற கிறிஸ்துவின் வருகையும் சம்பவிக்க போகுது. ஸோ நாம் இதை ஏன் இவ்வளவு தூரம் விலாவரியாக பார்க்குறோன்னு சொன்னால், இயேசுக்கிட்டே அவங்க வந்து கேட்குறாங்க மத்தேயு 24:3 உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி, அந்த அடையாளங்களில் ஒன்றாகத்தான் இதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்க தொடங்கி இருக்கிறது. இதில் சொல்லப்படுகிற யுத்தம் எப்படி நடக்கும், அந்த யுத்தத்தில் என்னென்ன வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுவாங்கன்ற வரைக்கும் பைபிளில் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி இருக்கிற நியூக்ளியர் வெப்பன்ஸ் வரைக்கும். ஸோ அதை குறித்தும் நாம் வருகிற நாட்களிலே தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த யுத்தம் ஒரு வேளை மிகப்பெரிய அளவில் மாறுமானால், நம்ம ஏற்கனவே சொன்னபடி இப்போது இந்த யுத்தத்துக்கான காரியங்கள்லாம் வர தொடங்கிருச்சு. இதில் அந்த 2 பேட்சாக பிரிவாங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? அதாவது எசேக்கியேல் 38, 39 அந்த 2 பேட்சு இப்போ தெளிவாக சேர்ந்துருச்சு. ஒரு பக்கம் ரஷ்யா, ஒரு பக்கம் சைனா, ஒரு பக்கம் துருக்கி, இவங்கெல்லாம் ஒரு பேட்ச். இவங்க எல்லாருமே இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக. ஒரு பக்கம் அமெரிக்கா, இந்த பிரிட்டிஷர்ஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பக்கம். இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ரஷ்ய அதிபர் சொல்லியிருக்கிற ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலோ சாக்சன்ஸ் எங்களை மத்திய கடல் பக்கம் வாருக்கு தள்ளுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, Anglo Saxons are pushing Middle East to war அப்படின்னு, எங்களை புஷ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறார். பைபிளில் என்ன சொல்லுதுன்னா, ரஷ்யாவை ஆண்டவர் வாயில் துரடு போட்டு இழுத்துக்கிட்டு வருவார், உன்னை 6 துரடுகளால் இழுத்து அப்படின்னு எசேக்கியேல் 39:2 இருக்கு. அதன்படி இப்போ கரெக்டாக அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவர் வரார். ஆங்கிலோ சாக்சனுங்கிற வேர்டை ஏன் அவர் யூஸ் பண்ணுறாரு?
அவர் ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்கிலாண்டுன்னு யூஸ் பண்ணல, யூகேன்னு யூஸ் பண்ணல, அமெரிக்கான்னு யூஸ் பண்ணல? அவர் சொல்றாரு ஆங்கிலோ சாக்சன் அப்படின்னு. ஏன் ஆங்கிலோ சாக்சன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலோ சாக்சனுங்கிறது இன்னிலிருந்து ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததான இன்னைக்கு இருக்கிற பிரிட்டிஷர்ஸோடைய பூர்வீக பேர். 540களுக்கு பிறகு அவங்களுக்கு ஆங்கிலோ சாக்சன்னு பேர். அதற்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு உள்ள பேர்கள்லாம் மாற்றப்பட்டது. ஆனால் அவர் எதை யூஸ் பண்ணுறாருன்னா, ஏறக்குறைய 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேரை யூஸ் பண்ணுறாரு. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அமெரிக்காலாம் 16ஆம் நூற்றாண்டில் தான் கொலம்பஸ் கண்டுபிடிக்கிறார். அதுக்கு முன்னாடி அந்த கண்டுபிடிக்கப்படலை கான்டினென்ட். அப்போ இருந்தது மூணே மூணு தான், யூரோப்பு, ஆப்பிரிக்கா, ஏஷியா. அன்னைக்கு யூரோப்பில் இருந்தது இந்த இங்கிலாந்து என்று சொல்லக்கூடிய ஆங்கிலோ சாக்சன்ஸ். இவங்க தான் அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்பானிஷ் மக்களும் இவங்களும் புறப்பட்டு போய் தான் அமெரிக்காவை ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த ஆங்கிலோ சாக்சன்ஸோடைய, அதாவது இன்னைக்கு அமெரிக்காவுடைய பூர்வீகம் ஆங்கிலோ சாக்சன். அவர் எதை கனெக்ட் பண்ணுறாருன்னா, யூரோப்பையும் அமெரிக்காவும் ஒரே கூட்டமாக பார்க்குறாரு. இதை நம்ம தான் ஆக்சுவலாக பார்த்துருக்கணும். அவர் அழகாக அந்த வேர்டை யூஸ் பண்ணி சொல்கிறார் ஆங்கிலோ சாக்சன். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரிஸ் எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக எங்களை இதற்கு தள்ளுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். ஒரு பக்கம் அவர் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறார். சொல்லிட்டு இன்னொரு பக்கம் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணுறார். நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணி பார்த்து ரெண்டாவது சாட்டன் 2, அவருடைய வெப்பனுக்கு பேர் சாட்டான்னு வச்சிருக்கிறாங்க. சாட்டான் 1 சக்ஸஸ் ஆயிடுச்சு. சாட்டான் 2 அவர் ட்ரையல் பண்ணி பார்த்தாங்க, இப்போ அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதோடைய டெஸ்ட் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவங்க ஒரு பக்கம் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணுது. நெவேடான்ற போகிற பகுதிகளெல்லாம் அவங்க நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணி பண்ணி பார்த்து சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த நியூக்ளியர் வெப்பன் அல்லது நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆக போகிறது கண்ணுக்கு முன்னாடி தெளிவாக தெரிகிறது. இந்த நியூக்ளியரை யூஸ் பண்ணக்கூடாது ஒப்பந்தம் போட்டாங்க, கையெழுத்து போட்டாங்க, நாடுகளை போட சொன்னாங்க, யுரேனியத்தை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க, என்ரிச்மெண்ட் பண்ணக்கூடாது சொன்னாங்க. இவ்வளோ சொன்ன இவங்க தான் இன்னைக்கு இந்த ரெண்டு நாடுகளுமே அந்த வெப்பனை யூஸ் பண்ண டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆக போகிறது உறுதி. இந்த நேரத்தில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னதை நாம கொஞ்சம் நினைவு பண்ணி பார்க்கணும். அவர்கிட்ட கேட்டாங்க, தேர்ட் வேர்ல்டு வார் எப்படி இருக்கும்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், எனக்கு தேர்ட் வேர்ல்டு வார் எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனால் ஃபோர்த் வேர்ல்டு வாரில் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு தெரியாது, மனுஷங்க ஆயுதங்களை வச்சு போடுவாங்களா இல்லை குச்சிகளை வச்சு சண்டை போடுவாங்களான்னு தெரியாது, ஏன்னா தேர்ட் வேர்ல்டு வார் அந்த அளவுக்கு மக்களை அழிச்சிடும் அப்படின்னு சொன்னார். ஸோ இப்போ நியூக்ளியர் வெப்பன் ஸ்டார்ட் ஆகிறது அதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் துருக்கி தன்னுடைய பேச்சுவார்த்தையை இஸ்ரேலுக்கு நிறுத்திவிட்டதாக சொல்லியிருக்கிறது. அவர் சொல்றாரு, இனி நாங்கள் நெத்தன்யாகோடு கூட பேசுவதற்கு ஒன்றுமில்லை, இனி அவர் யார், நாங்கள் இனி எங்களுடைய வேலையை செய்ய தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னொரு பக்கம் ஜோர்டானியன் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, என்னைக்கு இஸ்ரேல் காசால இருந்து வெஸ்ட் பேங்க்ல இருந்து ஜனங்களை காலி பண்ண தொடங்குதோ, அதுக்கப்புறம் அவங்களை குடியேற விடாம தடுக்குதோ, அத்தோட பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்க வார்ல இருக்கிறோம்னு அர்த்தம், we are on வார் அப்படின்னு சொல்றார். அவர் இன்னும் வாருக்கு வரல, we are on வார் அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த காரியங்கள் எல்லாம் துல்லியமாக ஒன்றன் பின் ஒன்றாக மூன்றாம் உலக யுத்தத்துக்கு நோக்கி விஸ்தாரமாக்கிக் கொண்டே போய் கொண்டிருக்கிறது. இயேசு சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் துல்லியமாய் நிறைவேறுகிறது. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள், ஆனாலும் இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது.
முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கரெக்ஷன் நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். போன நேற்று வரையில ஆபிரகாம் ஒப்பந்தத்தை பற்றி நம்ம சொல்லி இருந்தோம். அதாவது யுஏஇயோட இஸ்ரேல் பண்ணது அதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அதில் பஹ்ரைன் முதலாவது சைன் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னோம். ஆக்சுவலாக பஹ்ரைன் ஆப்ரஹாமிக் அக்கார்டில் முன்னாடி சைன் பண்ணலை, அவங்க இஸ்ரேலோட சேர்ந்த நாடுகளில் முதலாவது நாடாக சேர்ந்தார்கள். அப்ரஹாமிக் அக்கார்ட் அப்படிங்கிறது யுஏஇயோட நடந்துச்சு. ஸோ அவங்க தான் அதில் சைன் பண்ணாங்க. ஆனால் பஹ்ரைன் முதலாவது சேர்ந்த நாடு, ஆப்ரஹாமிக் அக்கார்டுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இஸ்ரேலோட கூட முதலாவது சேர்ந்த பேட்ச் நாடுகளில் இவங்களும் சமாதான ஒப்பந்தம் பண்ணாங்க என்பதுதான் அது சரியான இருக்கும். ஒரு சின்ன கரெக்ஷன். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். God bless you.